வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, pay commission pay commission அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, அந்த pay கமிஷனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு என்னென்ன லாபம் இருக்க போகுது, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மட்டும்தான் இந்த pay கமிஷனுங்கிறது அப்ளை ஆகுமா, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் அப்ளை ஆகுமா, இல்லை ஒரு வேளை அப்படி அப்ளை ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்போ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றுலேருந்து நடைமுறைப்படுத்துகிறதா சொல்லிட்டாங்க. அந்த pay commission அமைக்கிறதுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி pay கமிஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஒருத்தருக்கு salary எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த salary யில் உள்ள பேனா என்ன, டிஏனா என்ன, ஹெச்ஆர்ஏ என்ன, சிசிஏனா என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு salary ஸ்லிப்பில் salary என்னென்ன வரும், என்னென்ன பிடித்தம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா pay commission என்ன, அந்த pay கமிஷனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாம். ஓகேங்களா?
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு குரூப் ஃபோரோட salary ஸ்லிப்பு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா டியூட்டி பேன்னு ஒன்று இருக்குங்களா. இந்த டியூட்டி pay அப்படிங்கிறது தான் உங்களோட பேசிக் pay. உங்களோட நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் உள்ளே நுழையும் போது என்ன பேசிக் pay வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. இப்போது குரூப் ஃபோருக்கு லெவல் எயிட் இருக்குது. அந்த லெவல் எயிட்டோட பேசிக் pay தான் இந்த பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுங்கிறது. ஓகேங்களா? அதுக்கு டியர்னஸ் அலவன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. டியர்னஸ் அலவன்ஸுங்கிறது உங்கள் டியூட்டி பேயில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. இப்போது நீங்கள் நியூஸ்லலாம் பார்க்கலாம், அப்பப்போ டிஏவை நாற்பத்தி ஆறு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, இல்லை நாற்பத்தி எட்டு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் ஐம்பத்தி மூணு, இது மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இப்போது ஐம்பத்தி மூணு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பேக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ். இந்த டிஏ எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை டிஏ கொடுக்குறாங்க. அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு கொடுக்குறாங்க. அதாவது இன்ஃப்ளேஷன், பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு இது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வராங்க. ஓகேங்களா? அதுதான் டிஏ. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸுங்கிறது ஹெச்ஆர்ஏன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு உங்கள் பேசிக் பேவை பொறுத்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதுதான் அந்த ஆயிரத்தி எண்ணூறுபா. சிசிஏங்கிறது சிட்டி காம்பன்சேட்டரி அலவன்ஸ். இது நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்க, இப்போ சென்னை மாதிரி டயர் ஒன் சிட்டியில் இருக்கீங்கன்னா அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு ஈரோட்டில் இருக்கீங்க, ராமநாதபுரம் இருக்கீங்க, அது மாதிரினா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். ஓகேங்களா? அது மெடிக்கல் அலவன்ஸ் எல்லாருக்குமே காமனு, முந்நூறுரூபா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதுதான் pay, D A, H R A, C C A, medical allowance. இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா முப்பது தொள்ளாயிரத்தி முப்பது. இது பழைய ஸ்லிப்பு, இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட கிராஸ் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கிராஸ் அதாவது உங்களுக்கு மொத்தமாக உங்களுக்கு வர்ற அமௌண்ட்டு. இதுலேருந்து பிடித்தம் போக மீதி அமௌண்ட்டு தான் உங்கள் கைக்கு வரும். ஓகேங்களா? அது நெட் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்னென்ன பிடித்தம் இருக்குன்னு பார்த்தலாமா? பிடித்தம் பாருங்கள், சிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஎஸ்னால் கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமு. ஸோ இந்த சிபிஎஸ் எவ்வளோ அமௌண்ட் பிடிப்பாங்கன்னா உங்களோட pay ப்ளஸ் டிஏ இது ரெண்டையும் டோட்டல் பண்ணி அதுக்கு பத்து பர்சன்டேஜ். ஓகேங்களா? உங்களோட pay ப்ளஸ் டிஏவை டோட்டல் பண்ணி அதில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை உங்களோட சிபிஎஸ்ஸாக பிடிப்பாங்க. அடுத்தது பாருங்கள், நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமு. அதில் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு ஒரு two ninety five plus five three hundred பிடிப்பாங்க. அடுத்து எஃபிஎஃப்னு சொல்கிற ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு, அதுக்கு ஒரு நூற்றி பத்து ரூபா பிடிப்பாங்க. மொத்தம் பிடித்தம் எவ்வளோன்னு பாருங்கள், த்ரீ டூ ஃபைவ் செவன். ஓகேங்களா? அப்போது உங்களோட கிராஸ் அமௌண்ட்டு முப்பது தொள்ளாயிரத்தி முப்பதில் பிடித்த மூணு ரெண்டு அஞ்சு ஏழு கழிச்சா மீதி எவ்வளோ வருது? இருபத்தி ஏழு அறுநூற்றி எழுபத்தி மூணு. இது சென்னையில் இருக்கும்போது ஒரு குரூப் ஃபோருக்கு கிடச்ச மினிமம் salary. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் இந்த pay ஸ்லிப்பு. இது இதை வச்சு நம்ம pay கமிஷனாக என்னென்னு பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ pay ஸ்லிப்பு பார்த்துட்டோம். ஸோ pay கமிஷன்னா என்னென்னு பார்த்துடலாம். pay commission அப்படிங்கிறது சிபிசின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் pay commission. இதை யார் அமைப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் அமைக்கும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வை நிர்ணயம் பண்ணுறதுக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை அமைக்கிறாங்க. அதாவது அந்த பத்து வருஷ காலத்துக்கு அப்புறமா பணவீக்கம் எவ்வளோ இருக்குது, அதுக்கு எவ்வளோ ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு ஊதியத்தை நிர்ணயம் பண்ணுறதுக்காக தான் இந்த pay கமிஷனுங்கிறத போட்டு பேசிக் பேவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ pay கமிஷனுங்கிறது பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை அமைச்சு உங்களோட பணவீக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஊதியத்தை அரசு ஊழியர்களுக்கு உயர்த்துறது. அதுவே நான் டிஏ சொன்னேன் இல்லைங்களா, டிஎன்எஸ் அலவன்ஸுங்கிறது, அது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட்டே அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வருவாங்க பணவீக்கத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? இதுதான் அதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ pay commission லாஸ்ட்டாக எப்போ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏழாவது pay commission இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் எட்டாவது pay commission அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எப்படி மாறுச்சு அப்படின்னு சிம்பிளாக பார்த்தலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட பேசிக் pay இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா ஏழாயிரம் அப்படின்னு basic pay, minimum basic pay இருந்துச்சு. அது கூட இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறத மல்டிப்ளை பண்ணால் என்ன வருதோ அதை அடுத்த பேசிக் பேவாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சிம்பிளாக நீங்கள் எவ்வளோ ஞாபகம் வச்சுட்டா போதும். அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை கால்குலேட் பண்ணுறதுக்கு பல கால்குலேஷன் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட்டாக ஏழாயிரம்னு ஒரு பேசிக் pay இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சொல்கிறேன். அது கூட அப்போ ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் செவன். ஓகேங்களா? அதை மல்டிப்ளை பண்ணால் பதினேழாயிரத்தி சம்திங் ஒரு வேல்யூ வரும். அப்போ அவங்க பேசிக் பேவாக பதினெட்டாயிரத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போது சென்ட்ரலில் உள்ள minimum level one basic pay என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா பதினெட்டாயிரங்கிற பேசிக் pay இருக்கா, அது கூட இப்போ ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இருக்குது, அதை ஃபிக்ஸ் அதை மல்டிப்ளை பண்ணி அது கூட என்ன வேல்யூ வருதோ அது கூட ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அதுதான் இனிமேல் உங்கள் பேசிக் பேவாக இருக்க போகுது. ஸோ என்னென்னா அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எவ்வளோ இருக்க போகுது, அதனால உங்கள் salary உங்களோட பேசிக் pay எவ்வளோவா இன் இன்க்ரீஸ் ஆக போகுது, அதை தான் பார்க்கணும். ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்துடலாம். இப்போ minimum level one basic pay என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் இருக்குது. இப்போ எல்லாருமே நூற்றி எண்பத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் salary increase ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு ஆகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டராக அதை எடுத்துக்கலாம். ஒன்று புள்ளி எட்டு ஆறு தான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எடுத்துக்கோங்க. Last year two point five seven இருந்துச்சு, இந்த வருஷம் ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பதினெட்டாயிரம் கூட ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்னா முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பது வருது. ஸோ அது அதை அப்படியே ரவுண்ட் ஆஃப் பண்ணி இல்லை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம்னு வச்சுக்கலாமே. அப்போ இனிமேல் நீங்கள் ஒரு லெவல் ஒன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களோட மினிமம் பேசிக் pay முப்பத்தி நாலாயிரம், ஓகேங்களா? அப்போ இப்போ நீங்கள் நம்ம குரூப் டி பார்த்துருக்கோம்ல, அதுலேயே உங்களோட பேசிக் pay முப்பத்தி நாலாயிரமாக மாறிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றுக்கு அப்புறமா. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸோ எல்லாரோட பேசிக் பேயும் இப்படி தான் கால்குலேட் ஆக போகுது. இன்ட்டு நீங்கள் அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை மல்டிப்ளை பண்ணி என்ன அமௌண்ட் வருதோ அதுதான். ஸோ இப்போ இது தமிழ்நாட்டுக்கு வருமா, தமிழ்நாட்டுக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி பதினாறில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏழாவது பே கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையுமே ஏழாவது pay commission தான் நடைமுறையில் இருக்குது. இங்கே என்னென்ன பேலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குரூப் ஃபோரில் உள்ளே போகிறீங்கன்னா லெவல் எயிட்டு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு தான் உங்கள் பேசிக் pay. இதே குரூப் டூ ஏல உள்ளே போகிறீங்கன்னா லெவல் டென்னு இருபது அறநூறு தான் உங்களோட பேசிக் pay. இதே நீங்கள் ஒரு ஏஇ கிரேடில் போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் டுவெண்ட்டி முப்பத்தி ஏழு எழுநூறு தான் உங்களோட பேசிக் pay. இதே நீங்கள் குரூப் ஒனில் டிஎஸ்பியா இல்லை டெபுட்டி கலெக்டராக உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு நூறு லெவல் டுவெண்ட்டி டூ இதுதான் உங்கள் பேசிக் pay. இப்போ என்ன நடக்க போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேருந்து. அதுக்கப்புறமா தமிழ்நாடு ஒரு கமிட்டி போட்டு தமிழ்நாட்டுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நமக்கும் வந்துடும், கொஞ்சம் லேட்டாக வரும், ஓகேங்களா? அப்போ என்ன ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் நம்ம சொன்னோம், ஒன்று புள்ளி எட்டு ஆறு சொல்லியிருக்கோம். அப்போ உங்களோட பேசிக் பேயோட இன்ட்டு ஒன்று புள்ளி எட்டு ஆறு போட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அது கூட கொஞ்சம் அமௌண்ட் ரவுண்ட் ஆஃப் பண்ணியோ இல்லை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ நமக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு நம்ம ஒரு ஒரு டேபிள் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு பேசிக் pay ஒன்று புள்ளி எட்டு ஆறு மல்டிபிள் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஆறு இரநூத்தி எழுபது, அதை ஒரு ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். உங்கள் குரூப் ஃபோர் பேசிக் pay முப்பத்தி ஏழாயிரமாக மாறப்போகுது. ஸோ குரூப் டூ ஏ பார்த்தீங்கன்னா இருபது அறநூறோட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா முப்பத்தி எட்டு முந்நூற்றி பதினாறு, அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கோங்க முப்பத்தி ஒம்போதாயிரம். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான், முப்பத்தி ஒம்போதாயிரம் நீங்கள் குரூப் டூ ஏல என்ட்ரு ஆகும்போது. தென் ஏஇ கிரேடில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு எழுநூறு, அது கூட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எழுபது நூற்றி இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட எழுபது எழுபதாயிரமாக மாறப்போகுது நீங்கள் ஒரு ஏஇயாக உள்ளே போகிறீங்கன்னா. தென் குரூப் ஒன்றில் நீங்கள் டேரெக்டாக போகிறீங்கன்னா ஐம்பத்தாறு நூறுலேருந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரமாக உங்களோட பேசிக் pay மாறப்போகுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த டேபிள், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு மாறப்போகுது. ஸோ அப்போ அதுக்கப்புறமா டிஏ இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். டிஏ அப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து மறுபடியும் கொண்டு வருவாங்க, த்ரீ பர்சன்டேஜ் சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு அந்த டிஏ இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போக போகுது. சிசிஏ, ஹெச்ஆர்ஏ, மெடிக்கல் அலவன்ஸ் இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம், அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாற்றிக்கலாம். நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம salary increase ஆக போதா, இப்போது ஆல்ரெடி எம்ப்ளாய்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் கவலைப்படலாம், எவ்வளோ ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வரப்போகுது, இன்னும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுது நமக்கு salary அப்படின்லாம் கவலைப்படலாம். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, புதுசாக படிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது எல்லாமே ஜாக்பேட்டு தானே. நீங்கள் உள்ளே இப்போ வர போகிறீங்க, நல்லா யோசிச்சுக்கோங்க. குரூப் ஃபோரில் உங்களுக்கு முன்னாடி போனவங்க பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு பேசிக்கு போயிருக்காங்க. இப்போ நீங்கள் போகும்போதே ஒரு முப்பத்தி ஏழாயிரம் பேசிக்கு போக போகிறீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான விஷயம் தானே. ஸோ இந்த வீடியோ நான் எதுக்காக மேக் பண்ணேன் அப்படின்னா, புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ எவ்வளோ salary increase ஆகும், எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகாது, வருமா வராதான்னு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் தாண்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஏன் அப்படின்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு குரூப் ஃபோரில் போனீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் பேசிக்கில் போக போகிறீங்க, குரூப் டூ ஏல போனீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாயிரம் பேசிக்கில் போக போகிறீங்க, ஒரு ஏஇ கிரேடில் உள்ள போகிறீங்கன்னா எழுபதாயிரம் பேசிக்கில் போக போகிறீங்க. இதுவே ஒரு குரூப் ஒன் கிரேடில் டேரெக்டாக உள்ள போகிறீங்கன்னா ஒரு லட்சம் உங்களோட பேசிக்காக இருக்க போகுது. ஸோ இது ஒரு பல்கான சூப்பரான ஒரு வாய்ப்பு தான். கண்டிப்பாக நடைமுறைக்கு வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையாச்சும் தமிழ்நாட்டில் வந்துடும். ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சில் படித்து கிளியர் பண்ணி உள்ளே போகிற அந்த ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது சூப்பரான வாய்ப்பு. இதை ஒரு நல்ல மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு படிங்க, ஓகேங்களா? குரூப் ஃபோரோ குரூப் டூவோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல salary கிடைக்க போகுது. அந்த நல்ல சேலரியை மைண்டில் வச்சுட்டு படிங்க. ஏன்னா எல்லாருமே சேலரிக்காக தான் ஓடிட்டுருக்கோம். கண்டிப்பாக salary இல்லாமல் வேலை செய்வோம்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ஓகேங்களா? எல்லாருமே ஒரு நல்ல salary வேணும்னு தான் யோசிச்சு தான் இந்த வேலைக்கு வர்றதுக்கு, ஃபிக்ஸ்டாக ஒரு salary வேணும் அப்படின்னு தான் யோசிச்சு ஓடிட்டுருக்கோம். ஸோ அப்படி ஒரு சான்ஸ் தான் இது. அப்படி ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவும் நீங்கள் உள்ளே நுழையும் போதே உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுதுங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் உங்களுக்கு இருக்கிற காலகட்டத்தை நல்லா பயன்படுத்தி படிக்கணும், ஓகேங்களா? படிக்கிறத மோட்டிவேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ நல்ல salary வரப்போகுது, அதுக்காக நல்லா படிங்க. Thank you.